ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
ஓகே. 19/6/2025 இன்றைய காலை முரளி மதுபன்.
ம். ம். ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இன்றைக்கு பாபா தலைப்புல சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் ஈஸ்வரிய குழந்தைகள்.
ம். ம்.
உங்களிடம் எந்த ஒரு அசுர குணமும் இருக்கக்கூடாது.
ம்.
தன்னை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும், தவறுகள் செய்யக்கூடாது.
ம். இப்ப நீங்க ஈஸ்வரிய குழந்தைகளா இருக்கீங்க. உங்ககிட்ட எந்த ஒரு அசுர குணமும் இருக்கக்கூடாது. உங்களை நீங்களே முன்னேற்றிக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு தவறும் செய்திடக்கூடாது, எந்த ஒரு விகர்மமும் செய்திடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
Baba இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க, சங்கமயுக பிராமண குழந்தைகளாகிய உங்களிடம் எந்த ஒரு நிச்சயம் மற்றும் பெருமிதம் உள்ளது?
ம். ம். ம்.
அதுக்கு பாபா பதில் சொல்றாங்க, இப்பொழுது நாம் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
நாம் சொர்க்கவாசியாக உலகத்திற்கே அதிபதியாக மாறிக்கொண்டு இருக்கிறோம் என்ற நிச்சயம் மற்றும் பெருமிதம் குழந்தைகளாகிய உங்களுக்கு உள்ளது.
ம். ம்.
நாம் சங்கமத்தில் டிரான்ஸ்பர், அதாவது மாறிக்கொண்டு டிரான்ஸ்பர் ஆகிக்கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அசுர குழந்தைகளில் இருந்து ஈஸ்வரிய குழந்தைகளாகி 21 பிறவிகளுக்கு சொர்க்கவாசி ஆகின்றோம்.
ம். ம்.
இதை விட பெரிய விஷயம் எதுவும் இல்லை.
ம். இப்ப நீங்க ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினரா இருக்கீங்க.
ம்
நீங்க அடுத்து சொர்க்கவாசி ஆக போறீங்க அப்படிங்கிற அந்த நிச்சயமும் பெருமிதமும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்
சங்கம யுகத்துலதான் நீங்க டிரான்ஸ்பர் ஆகிட்டு இருக்கீங்க. எங்க இருந்து? கலியுகத்துல இருந்து சத்தியுகத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இந்த சங்கம யுகத்துலதான் மனிதன்ல இருந்து தேவதையா மாறிட்டு இருக்கீங்க.
ம்
முதல்ல நீங்க அசுர சம்பிரதாயத்தினரா இருந்தீங்க, இப்ப நீங்க ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினரா வந்திருக்கீங்க. நாளைக்கு 21 பிறவிக்கான சொர்க்கத்தின் ஆஸ்திய அடைய போறீங்க அப்படிங்கிற குஷி இருக்கணும். இதை விட பெரிய விஷயம் எதுவும் கிடையாது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
ம் தாரணை வாசிக்க.
சொல்லுங்க.
இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம்.
முதல் பாயிண்ட்ல, நினைவு பலத்தினால் தங்களுடைய கர்மேந்திரியங்களை எந்த சஞ்சலமும் அடையாத அளவிற்கு வசப்படுத்த வேண்டும்.
ம். ம்.
நேரம் மிக குறைவாக இருக்கிறது.
ம்.
ஆகவே நன்கு முயற்சி செய்து மாயாஜீத் ஆக வேண்டும்.
ம். யோக பலத்தின் மூலமா தான், நினைவின் பலத்தின் மூலமா தான் உங்களுடைய கர்மேந்திரியங்களை வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. யோக பலம் எந்த அளவுக்கு அதிகம் இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய கர்மேந்திரியங்கள் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல வந்திருக்கும் அப்படின்றத சொல்றாரு.
ஏன்னா கர்மேந்திரியங்கள் மூலமா தான் விகர்மம் செய்துட்டு இருந்தோம். இப்ப கர்மேந்திரியங்களை கண்ட்ரோல் பண்றதன் மூலமா விகர்மா ஜீதா முதல்ல ஆகிறோம் அப்படிங்கறத சொல்றாரு. இப்ப நேரம் ரொம்ப குறைவா இருக்குது, நீங்க மாயா ஜீத்தாவும் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல கர்மேந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி நம்ம விகர்மா ஜீத்தா மாறுறோம். அப்புறமேலு நம்ம அந்த விகர்மங்களை வென்றவர்களாகும் போது ஆட்டோமேட்டிக்காவே மாயா ஜீத்தா மாறிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு பாபா. நேரம் குறைவா இருக்குது. எப்ப நீங்க மாயையை ஜெயிச்சிட்டீங்க அப்பவே நீங்க உலகத்தையே ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாங்க பாபா, பாபா கொடுக்கின்ற ஞானத்தை உள்நோக்கு பார்வை உடையவராகி தாரணை செய்ய வேண்டும்.
ம் ம்
ஒருபோதும் உங்களுக்குள் உப்பு தண்ணீராக இருக்கக்கூடாது.
ம்
பாபாவிற்கு தன்னுடைய நலத்தை பற்றி நிச்சயம் எழுத வேண்டும்.
ம் உங்களுக்குள்ள ஒருபோதும் உப்பு தண்ணீராக இருக்கக்கூடாது. எப்பவும் இனிமையானவர்களா இருக்கணும். உங்களுடைய நடத்தை, உங்களுடைய நலம் எப்படி இருக்குது, நீங்க மாயாக்கு வசமா இருக்கீங்களா அப்படிங்கிற இந்த விஷயம்லாம், நினைவின் சார்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் தந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் உங்களுக்குள்ள தந்தை என்ன ஞானம் கொடுத்திருக்காரோ அதை நல்ல விதத்துல சிந்தனை செய்து உங்களுக்குள்ள தாரணை செய்யணும். அதற்கு நீங்க உள்நோக்கு முகமுடையவரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உள்நோக்கு முகமுடையவராகி தந்தை என்ன ஞானம் கொடுத்தாரோ அதெல்லாம் சிந்தனை செய்து தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு வரதானம் கொடுக்குறாங்க பாபா. கல்யாணக்காரி நன்மை பயக்கும் உணர்வினால் சேவை செய்யக்கூடிய அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்களின் அதிகாரி ஆகுக.
ம் ம் ம்
கல்யாணக்காரி விருத்தி மூலமாக சேவை செய்வது இது அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்களை அடைய வைக்கும் சாதனம் ஆகும்.
ம் ம் ம்
விஸ்வ கல்யாணக்காரி என்ற லட்சியம் இருக்கும்போது அமங்கல காரியம் இருக்க முடியாது.
ம் ம்
எப்படி காரியமோ அப்படி தனது தாரணை இருக்கும்.
ம்
இந்த காரியம் சதா நினைவில் இருந்தால் சதா இரக்கம் உள்ளம், இரக்க உள்ளம், சதா மகாதானியாக இருப்பார்கள்.
ம் ம்
ஒவ்வொரு அடியிலும் கல்யாணக்காரி விருத்தியுடன் செல்வார்கள்.
ம்
நான் என்பது வராது. பொறுப்புணர்வு நினைவில் இருக்கும்.
ம்
அப்படிப்பட்ட சேவாதாரிக்கு கைமாறாக அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதத்தின் அதிகாரமும் கிடைத்துவிடும்.
ம். கல்யாணக்காரி விருத்தி, இந்த கல்யாணக்காரி விருத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கல்யாணக்காரினா நன்மை பயக்கக்கூடியவர்கள். விருத்திங்கிறதுனா அந்த உள் உணர்வு இருக்கணும். நான் நன்மை செய்யக்கூடியவன் அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வின் மூலமா நீங்க சேவை செய்தீங்கன்னா அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உங்களுக்கு அந்த விஸ்வ கல்யாணக்காரி அப்படிங்கிற அந்த லட்சியம் இருக்கும் போது எந்த ஒரு அமங்கல காரியமும் நடக்காது.
எப்படிப்பட்ட காரியம் இருக்குமோ அந்த அளவுக்கு தாரணை இருக்கும் அப்படின்னு சொல்றார். காரியம் எப்படிப்பட்டதோ அந்த அளவுக்கு தாரணை இருக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த விஸ்வ கல்யாணக்காரி அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கும் போது நான் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்காது அப்படிங்கறத சொல்றார். பொறுப்புணர்வு மட்டும்தான் இருக்கும், நான்கிற உணர்வு இருக்காது. நான்கிறது அகங்காரத்தின் உணர்வு இல்லையா, அது இருக்காது. நான் உங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றார். லாஸ்ட் என்ன சிஸ்டர் சொன்னாரு?
லாஸ்ட்ல வந்து நான் என்பது வராது, பொறுப்புணர்வு நினைவில் இருக்கும். அப்படிப்பட்ட சேவாதாரிக்கு கைமாறாக அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதத்தின் அதிகாரமும் கிடைத்துவிடும்.
அதான் அந்த பொறுப்புணர்வு இருக்கும்போது அனைத்து ஆத்மாக்களிடம் இருந்தும் அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அப்படிப்பட்ட சேவை செய்யறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட சேவை செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிரும், பலனா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரியம் செய்ய சொல்லியிருக்காருன்னா, நான் விஸ்வ கல்யாண காரிய ஆத்மா அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்து சேவை செய்தீங்கன்னா அனைவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைச்சிரும். நான்கிற அப்படிங்கிற தேக உணர்வு வராது, தேகத்தின் அபிமானம் வராது, பொறுப்புணர்வு மட்டுமே இருக்கும். இந்த உலகத்துக்கே நான் நன்மை செய்யக்கூடியவன் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டுமே இருக்கும். அந்த உணர்வோடு சேவை செய்யுங்க, அப்ப எல்லாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய ஸ்லோகன், சாதனங்களின் கவர்ச்சி சாதனையை துண்டித்து விடுகின்றது.
சாதனங்களின் கவர்ச்சி உங்களுடைய சாதனையை துண்டித்து விடுகிறது அப்படின்னா, சாதனங்கள் அப்படிங்கிறது வந்து பொருட்கள், பொருட்களுடைய கவர்ச்சி. இந்த பொருட்கள், தேகத்தின் பொருட்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னா மாயை கவர்ச்சி செய்தருவான் அப்படின்னு சொல்லுவார். மாயை வர்றது ரெண்டே விஷயத்துலதான் வருவான். ஒன்னு கவர்ச்சியின் ரூபம், இன்னொன்னு பயமுறுத்துற ரூபம். கவர்ச்சியின் ரூபம் அப்படிங்கிறது வந்து காமம், பற்று, லோபம். பற்றுனா லோபம்னா பேராசைன்னு அர்த்தம். காமம், பற்று, பேராசை, இந்த மூன்று விதத்துலயும் வர்றதுதான் இது கவர்ச்சியின் ரூபம். இன்னொன்னு பயமுறுத்தக்கூடிய ரூபம்ங்கிறது அகங்காரமும் கோபமும், இது பயமுறுத்தக்கூடிய ரூபம். ஆனா அந்த சாதனங்கள் உங்களை கவர்ச்சி செய்யுது அப்படின்னா அந்த தேக பொருட்கள் பின்னாடி போறீங்கன்னா லோபம், பேராசை, பற்றுதலை உண்டாக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்றார். இந்த சாதனங்களின் கவர்ச்சிக்கு பின்னாடி போகாதீங்க. அப்படி போனீங்க அப்படின்னா உங்களுடைய சாதனைங்கிறது யோகா, யோகா துண்டிக்கப்படும் அப்படின்றது சொல்றார். யோகாங்கிறது மனம் புத்தியினால செய்யக்கூடிய விஷயம். அப்ப மனம் புத்தி தந்தை கிட்ட இருக்காது, அது அந்த தேகத்தின் பொருட்கள் பின்னாடி, அந்த விகாரத்தின் பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க. இது இப்படி ஒரு விதமா எடுத்துக்கலாம். இன்னொரு விதமா எப்படின்னா, சாதனங்களுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு சொல்லுவார். சாதனைக்கு கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்ப நம்ம யோகா செய்யறோம் அப்படின்னா என்னால சோஃபால உட்காந்து தான் யோகா பண்ண முடியும், தரையில உட்காந்து தான் யோகா பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து சோஃபா அப்படிங்கிறது ஒரு சாதனம் இல்லையா? அந்த சாதனையின் அடிமைத்தனம் அப்படிங்கிறது சொல்றாரு அப்பா. என்னால கமெண்ட்ரி இல்லாம யோகா பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப கமெண்ட்ரிங்கிறது ஒரு விதமான ஒரு சாதனம், யோகாவுக்கு அது ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த சாதனங்களின் கவர்ச்சிக்கு பின்னாடி போறாங்க. என்னால மியூசிக் இல்லாம யோகா பண்ண முடியாது அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? அது எல்லாமே அந்த சாதனங்களுக்கு கவர்ச்சியாகி போறது. இந்த சாதனங்களையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, ஆனா அதனுடைய அடிமைத்தனத்துல போயிடாதீங்க அப்படின்னு சொல்லுவார். சாதனங்கள் உங்களை அடிமையாக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆனா சாதனைய விடக்கூடாது, சாதனை உங்களை உயர்வானவர்களாக்கும். ஏன்னா யோகத்தின் மூலமா தானே நம்மளுடைய விகர்மங்கள் விநாசமாக்கி மனிதன்ல இருந்து தேவதையா மாறுறோம். நம்மளுடைய சம்ஸ்கார மாற்றமே யோகத்தினாலதான் இருக்குது, நம்மளுடைய சாதனையில தான் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் சாதனைக்கு நல்ல கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால சாதனங்களின் கவர்ச்சிக்கு பின்னாடி போகாதீங்க, சாதனைக்கு கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
அவ்யக்த பிரேரணை.
ம்.
ஆத்மீக ஸ்திதியில் இருக்கும் பயிற்சி செய்யுங்கள்.
ம்.
அந்தர்முகி உள்நோக்கு முகம் ஆகுங்கள்.
ம்.
அந்தர்முகி ஆத்மாக்கள் மூன்று விதமான பாஷையின் அனுபவியாக இருக்கின்றார்கள்.
ம்.
முதலாவதாம் கண்களின் பாஷை, இரண்டாவது பாவனையின் பாஷை, மூன்றாவது சங்கல்பத்தின் பாஷை.
ம். ம். ம்.
இந்த மூன்று விதமான பாஷைகள் ஆன்மீக யோகி வாழ்க்கையின் பாஷைகளாகும்.
ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அந்தர்முகி இனிமையான சைலன்ஸ் ஸ்திதியில் நிலைத்திருக்கின்றீர்களோ அவ்வளவு இந்த மூன்று பாஷைகளின் மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் அனுபவம் செய்விக்க முடியும்.
ம். ம். ம்.
இப்பொழுது இந்த ஆன்மீக பாஷையின் பயிற்சி செய்பவர் ஆகுங்கள்.
ம். ம். அந்தர்முகத்துல இருந்தீங்கன்னா, அந்தர்முகியா இருந்தீங்க அப்படின்னா மூன்று விதமான பாஷைகளின் அனுபவியாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த மூன்று விதமான பாஷை அப்படின்னு என்னென்னதுன்னா, ஒன்னு கண்களின் பாஷை, இன்னொன்னு பாவனைகளின் பாஷை, இன்னொன்னு சங்கல்பத்தின் பாஷை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள்
இதுதான் ஆன்மீக யோகி வாழ்க்கையின் பாஷை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப உள்நோக்கு முகத்துல எந்த அளவுக்கு நீங்க உள்நோக்கு முகத்துல இருந்து அந்த இனிமையான அமைதியில, அந்த இனிமையான அமைதி, அந்த மனோநிலையில, அந்த ஸ்திதியில இருந்து அந்த அனுபவம் செய்வீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மூன்று விதமான அந்த பாஷை இருக்கு இல்லையா? இப்ப சொன்னார் இல்லையா, கண்கள், பாவனை மற்றும் சங்கல்பத்தின் பாஷையின் அனுபவத்தை நீங்களும் செய்வீங்க, மற்றவர்களுக்கும் செய்விப்பீங்க அப்படின்னு சொல்றார். அதற்காக நீங்க பயிற்சி செய்யணும். உள்நோக்கு முகத்துல இருந்து இந்த மூன்று விதமான பாஷைகளை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம்.
இதற்கு தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வரதானம் கொடுத்திருந்தாரு. எப்பவுமே சுபபாவனை அப்படிங்கிற சுவிட்சை ஆன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சுபபாவனை அப்படிங்கிற சுவிட்ச் மற்றவர்களுக்கு ஒரு பாவனையோடு செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு சக்தி கொடுக்கறதா இருக்கட்டும், சுபபாவனை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதான் அந்த சுபபாவனை அப்படிங்கிற சுவிட்ச் ஆன் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா, பாவனை அப்படிங்கிறதுனா அடுத்தவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறது. அப்ப அவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் சேர்ந்து வந்துடும், ஒரு பாவனையும் வந்துடும், அந்த சுப பாவனையும் அந்த சங்கல்பமும் சேர்ந்தே வந்துடும். அது எல்லாம் எது மூலயமா வெளிப்படும் அப்படின்னா உங்க கண்கள் மூலமா வெளிப்படும். அதான் பாபா அந்த 3 விதமான பாசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ஆன்மீக யோகி வாழ்க்கையின் பாசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நீங்க அந்தர்முகத்தாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you.
Okay brother, thank you.
Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.